அனைவருக்கும் வணக்கம். அரசு மேல்நிலைப்பள்ளி SURANUR, திருவாரூர் மாவட்டம். எங்கள் குரூப் நேம் வந்து லயன். நாங்கள் நாங்கள் கண்டுபிடிக்க போகிறது வந்து ப்ராஜெக்ட் பேர் ஆன்டி ஸ்லிப் அலாரம். எதுக்காக அந்த கண்டுபிடிப்புனா, நான்கு சக்கர வாகனங்கள்லாம் இப்போ ஓட்டுறவங்க வந்து நைட்டு தூங்குறதுனால நைட் நைட்டு தூங்குறதுனால இப்போது ஆக்சிடெண்ட் ஆகுது. அது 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 சம்மந்தமான ஒரு கண்டுபிடிப்பு தான் இது. இந்த பிரச்சனைக்கான இந்த பிரச்சனைக்கான காரணம் என்னென்னா, இப்போ வாகனத்தில் போகிறவங்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறவங்க தூங்குறதுனால மயக்கம் மயக்கம் கூட வந்துடும். அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்கள அவங்களுக்கான கண்டுபிடிப்பு தான் இது. இந்த க இதனால பல சாலை விபத்துகள் நடக்கிறது. இதோட விளைவு வந்து இதோட விளைவு வந்து இந்த இது இதோட விளைவு வந்து பல உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. அடுத்து வந்து இந்த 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 பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறவங்க வந்து இப்போது வாகனம் ஓட்டுறவங்களும் பொதுமக்களும் தான். எங்களோட கண்டுபிடிப்பால் இதுக்கு ஒரு தீர்வா தீ தீர்வாக தீர்வாக ஐப்ளிங்க் சென்சார், ஆர்டினோ யூனோ மற்றும் six volt battery, sound alarm போன்ற பொருட்களை பயன்படுத்தி ஒரு ஒரு கண்டுபிடிப்பு ஒரு கண்டுபிடிப்போட ஒரு ஆய்வு. இதோட பலன் வந்து பல பல சா ஒரு பல சாலை விபத்துக்களை இதால் தடுக்கலாம். நன்றி.